ஜெருசலேமில் அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட கொடூரமான பயங்கரவாத தாக்குதலுக்கு பிரதமர் narendramodi கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில், இந்தியா அனைத்து வடிவங்களிலும் பயங்கரவாதத்தை கண்டிப்பதாகவும் பயங்கரவாதத்தை ஒருபோதும் பொறுத்துக்கொள்ள முடியாது என்ற கொள்கையில் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலக்கரி உற்பத்தி கடந்த மாதம் 8% அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜூலையில் 64.86 மெட்ரிக் டன் உற்பத்தி செய்த நிலையில் ஆகஸ்டில் 69.87 மெட்ரிக் டன் நிலக்கரி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ், ஆக்ரா மற்றும் மதுரா போன்ற மாவட்டங்களில் வெள்ள நிலைமை தொடர்ந்து மோசமாக உள்ளது. மாவட்ட நிர்வாகத்தின் உத்தரவின்படி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் தொடர்ந்து மூடப்பட்டுள்ளன. மதுராவில் குறைந்தது 5000 பேர் நிவாரண முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். புகழ்பெற்ற பாங்கே பிகாரி கோவிலுக்கு செல்லும் பாதை முழுவதுமாக நீரில் மூழ்கியுள்ளது. ஆக்ராவில் தாஜ்மஹால் வளாகத்திற்குள் வெள்ளநீர் புகுந்தது. மறுபுறம் பிரயாக்ராஜ் மாவட்டமும் வெள்ளத்தில் தத்தளிக்கிறது. அங்கு கங்கை மற்றும் யமுனை நதிகளின் நீர் நகரின் பல பகுதிகளை வெள்ளத்தில் மூழ்கடித்துள்ளது. முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நண்பகல் 12 மணி அளவில் காணொலி காட்சி மூலம் நடைபெறவுள்ளது. திமுக தோற்றுவிக்கப்பட்ட தினம், அண்ணா மற்றும் பெரியார் பிறந்த நாள் ஆகியவை முப்பெரும் விழா ஏற்பாடு குறித்தும், ஓரணியில் தமிழ்நாடு திமுக உறுப்பினர் சேர்க்கை பணிகள் குறித்தும் கட்சியின் மாநாட்டு செயலாளர்களுடன் ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்துகிறார். அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே டி கீரனூரில் அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நேற்று இரவு நடைபெற்றது. விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு 126 அடி உயர கம்பத்தில் கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து பேசினார். அப்போது தாலிக்கு தங்கம் திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் 12 லட்சம் குடும்பங்களை வாழ வைத்ததாக கூறினார். 2026ஆம் ஆண்டில் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் இந்த திட்டம் மீண்டும் நிறைவேற்றப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்தார். கேரளாவில் ஓணம் கொண்டாட்டங்கள் அதிகாரப்பூர்வமாக இன்று மாலையுடன் நிறைவடைகின்றன. கேரள ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர் விழாவின் நிறைவை குறிக்கும் வகையில் கலாச்சார பேரணியை இன்று மாலை 4:30 மணிக்கு கொடியசைத்து தொடங்கி வைக்க உள்ளார். இந்த பேரணியில் 1000த்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்திய ராணுவ இசைக்குழுவின் சிறப்பு நிகழ்ச்சியும் இடம்பெறும். மேலும் ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் இருந்து பாரம்பரிய கலை வடிவங்களும் இந்த பேரணியில் கலந்து கொள்கின்றன. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையை அடுத்த குழிவிளையில் 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தூய அலங்கார மாதா ஆலய விழா கொடியேற்றத்துடன் துவங்கி வரும் 17ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த விழாவில் மத ஒற்றுமையை பேணும் பொருட்டு அருகில் உள்ள முத்தாரம்மன் கோவிலில் இருந்து பேராலயத்தில் ஏற்றுவதற்கான கொடி அங்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு இரு மதத்தைச் சேர்ந்த பக்தர்கள் எடுத்து வந்து ஆலயத்தின் முகப்பில் உள்ள கொடிமரத்தில் சிறப்பு வழிபாடு நடத்தி கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
அமெரிக்காவில் பேட்டரி உற்பத்தி ஆலையில் தென்கொரிய தொழிலாளர்கள் சிறை வைக்கப்பட்டுள்ளது குறித்து முறையான விசாரணை நடத்த தென்கொரிய அதிபர் லீ ஜே மியூங் உத்தரவிட்டுள்ளார். அந்த ஆலையில் செப்டம்பர் 4ஆம் தேதி அமெரிக்க குடியேற்ற அதிகாரிகள் நடத்திய சோதனையை தொடர்ந்து ஜார்ஜியாவில் 300க்கு மேற்பட்ட தென்கொரிய நாட்டவர்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். எனவே ஒரே இடத்தில் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவுக்கு நடைபெற்ற இந்த சோதனைகளை அமெரிக்கா முறையாக நடத்துகிறதா என்பதை ஆராய லீ அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். கலிபோர்னியாவில் உள்ள டெல்மார்ட் நகரில் நாய்களுக்கான அலைச்சறுக்கு போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியை உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஆரவாரத்துடன் வரவேற்றனர். கலிபோர்னியாவில் சர்ஃப் டாக் சர்ஃபத்தோன் எனப்படும் நாய்களுக்கான அலைச்சறுக்கு போட்டிகளின் 20வது ஆண்டு விழா நடைபெற்றது. அங்குள்ள ஹெலன் உட்வார்ட் விலங்கு மையத்திற்கு நிதி திரட்ட இந்த போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இஸ்ரேலின் நிதியமைச்சர் பெலஸ் ஸ்மாட்ரிச் இந்தியாவின் பொருளாதார வலிமையை பாராட்டியுள்ளார். பிரதமர் narendramodi யின் கீழ் கொண்டுவரப்பட்ட சீர்திருத்தங்களை பாராட்டிய அவர் இந்திய பொருளாதாரம் தனித்துவமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்திய பொருளாதாரம் அனைவரையும் ஈர்க்கக்கூடியது என்றும் பிரதமர் narendramodi யின் சந்தை சுதந்திரம், எளிதாக்கும் சீர்திருத்தங்கள் ஆகியவை நல்ல முடிவுகளை அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார்.